இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி,
நீ விசுவாசித்தால்
நீ விசுவாசித்தால்
தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான்
தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வானத்தையும் பூமியும் படைத்த சர்வல்லமுள்ள தேவனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் வாசித்த அந்த இறை வசனத்தோடு கூட நாங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். இதை நாங்கள் அறிந்து இப்போதும் எங்களுடைய சிந்தையை, எங்களுடைய ஆவி, எங்களுடைய ஆத்துமாவை ஆண்டவரே இந்த இறை வார்த்தைக்கு உள்ளாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் இந்த வார்த்தைக்கு பின்பாக இருக்கின்ற சகல ரகசியங்களையும் எங்களுடனே வெளிப்படுத்துவீராக, பேசுவீராக. இது நிமித்தம் நானும் நாங்களும் குடும்பமும் எதிர்காலமும் சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உம்மிடத்தில் தாழ்மையாய் எங்கள் ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் இந்த வார்த்தையை கேட்கின்ற யாவருக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதாக. இப்போதும் ஆண்டவரே நீர் பேசும், நாங்கள் உம்முடையவர்கள், நாங்கள் வந்திருக்கிறோம். வார்த்தை உம்முடையது, உம்முடைய வார்த்தை எங்களுடனே பேசப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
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 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவர் வந்திருந்த பொழுது அவர் ஒவ்வொரு தெரு தெருவாக, வீதி வீதியாக அவர் கடந்து சென்றார். அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் அவர் பிதாவினுடைய சித்தத்தை குறித்து வெளிப்படுத்தினார். பிதாவுக்கு உண்டான ரகசியங்களை ஜனங்களிடத்தில் அவர் பேசினார். உண்மை எது என்பதை ஜனங்களுக்கு காண்பித்து கொடுத்தார். இதுதான் சத்தியம் என்பதை அவர் ஜனங்களுக்கு அதிகாரத்தோடைய உபதேசமாக உபதேசித்தார். ஒவ்வொரு தெருவாக, வீதியாக, பட்டணங்களாக அவர் உபதேசித்து கடந்து சொல்லுகிற போது அநேக ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் அற்புதங்களை, அதிசயங்களை பெற்றுக்கொண்டார்கள். கண்கள் பார்வை இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் இயேசு மூலமாக பார்வை கிடைத்தது. கை ஊனமுள்ளவர்களாய் இருந்தவர்களுக்கு, கால்கள் முடமாய் இருந்தவர்களுக்கு ஆண்டவர் இயேசு மூலமாக அற்புதங்கள், சுகத்தை பெற்றவர்கள் தேவன் நாம மகிமைப்படும்படி சாட்சிகளாய் ஆனார்கள். அநேக பிசாசினுடைய பிடியில் இருந்தவர்களுக்கு ஆண்டவர் இயேசு தன் அதிகார வார்த்தையினாலே சொல்லும் பொழுது பிசாசுகள் அஞ்சி பயந்து வெளியேறி போனதை நாம் வேதத்தின் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
கடல் மீது நடந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார்.
மரித்தவனை கூட ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார் என்று வேதத்தில் நாம் வாசித்திருக்கின்றோம்.
ஹalleluya.
அநேக அற்புதங்களுக்கு பின்பதாக ஆண்டவர் இயேசு மூலமாக இது எல்லாம் எப்படி சாத்தியமானது என்று சொல்லி நாம் சற்று நிதானித்து வேதத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது விசுவாசம்தான் முதலில் இருக்கிறது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன்.
ஆமென்.
என்ன காரியம் இருக்கிறது? எல்லா அற்புதங்களுக்கு பின்பதாகவும் எல்லா அதிசயங்களுக்கு பின்பதாகவும் ஆண்டவர் இயேசுனுடைய ஊழியத்தினுடைய வெற்றிக்கு பின்பதாக என்ன இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது விசுவாசம்தான் முதலில் இருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
இந்த விசுவாசத்தை குறித்து தான் இன்று ஆண்டவர் நம்முடனே பேச விரும்புகின்றார்.
ஹalleluya.
உங்கள் விசுவாசம் உங்களுக்கு விடுதலையை தரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
நீங்கள் ஜெபித்தால் பிதாவாகிய தேவன் மூலமாக பதில் கிடைக்கும் என்று இயேசு எப்படி சொன்னாரோ, உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகவும் இந்த பூமியிலே ஒரு மனப்பட்டு இருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்றார்.
ஆமென்.
ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆமென்.
ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதற்கு நமக்குள் ஒரு மனம் வேண்டும். ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதற்கு இயேசு நம் நடுவில் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அந்த இயேசுவினுடைய பெயர் தான் விசுவாசம் என்று பிற்காலத்தில் நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
ஹல்லேலூயா. நம்ம யாரை நம்பணும் அப்படின்னா ஆண்டவராக இயேசுவை தான் நம்ம நம்பணும்.
ஹalleluya. ஆமென்.
இந்த உலகத்திலேயே நம்ப தகுந்தவர் ஒரே ஆளுனா ஆண்டவர் இயேசு மட்டும்தான்.
ஆமென்.
மற்ற எல்லாருமே நமக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு நான் செய்யணும்னா இதை எனக்கு நீ தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு ஒரு நாளும் ஒருபோதும் நம்மிடத்தில் எதையுமே அவர் எதிர்பார்க்க மாட்டார். ஒன்றை மாத்திரம் எதிர்பார்ப்பார், விசுவாசத்தை மாத்திரம்தான் எதிர்பார்ப்பார்.
ஹalleluya.
அவர் மீண்டும் வருகிறேன்னு சொல்றார். அவர் வரும்பொழுது உலகத்தில் பார்ப்பார். எதை பார்ப்பார்? விசுவாசத்தையே பார்ப்பார்.
ஆமென்.
இந்த பிள்ளை கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறது, இந்த பிள்ளை ஆண்டவருடைய ஜனம் என்று சொல்லுகிறது, இந்த பிள்ளைகள் தங்களை தாங்களே விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு மாயமற்ற விசுவாசம் இருக்கிறதா அல்லது சுத்தி இருதயத்தினுடைய விசுவாசம் இருக்கிறதா என்று சொல்லி என்ன செய்வார் ஆண்டவர்? பார்ப்பார். அந்த விசுவாசம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களையே ஆண்டவர் தம் பக்கத்தில் சேர்த்துக் கொள்வார்.
ஹalleluya.
அல்ல வச்சுங்களேன். அப்ப இந்த உலகத்தில் எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் வேதத்தின் பிரகாரம் தேவனுடைய சித்தங்களை நாம் செய்ய பிரயாசப்பட்டாலும், ஒரு ஜெபம் செய்கிறதாய் கூட இருக்கலாம், ஒரு ஊழியம் செய்கிறதாய் கூட இருக்கலாம், ஒரு சுவிசேஷம் சொல்லுகிறதாய் கூட இருக்கலாம், அல்லது நாம என்ன காரியம் செய்கிறதா இருந்தாலும் நமக்கு ஒன்று தேவை, அது விசுவாசம் மாத்திரம்தான்.
ஹalleluya. ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்ல வேதத்தில் இப்படியாக ஒரு வசனம் இருக்கிறது, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஹalleluya. ஆமென்.
அப்படின்னா என்ன? அவிசுவாசத்தினால் நமக்கு கிடைக்கிற எல்லாமே நமக்கு பாவம்.
பாவம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
அப்ப நமக்கு ஒரு காரியம் நமக்கு நடக்கிறதா இருந்தாலும், நமக்கு ஒரு காரியம் கிடைக்கிறதா இருந்தாலும், நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு காரியம் வருகிறதா இருந்தா கூட நமக்கு எதன் மூலமா வரணும்னு கேட்டீங்கன்னா விசுவாசத்தின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கணும்.
ஆமென்.
விசுவாசிக்கிறது மூலமா கிடைக்காம வேற வழிகளில கிடைச்சா அதனால நமக்கு நிச்சயமா பாவம் இருக்கு அப்படின்னு பைபிள் நம்ம கிட்ட பேசுது.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமா, போன வாரமே நம்ம சொன்னோம், கடன் வாங்கி வீடை கட்டி வைத்துட்டு கர்த்தர் வீட்டை கட்டி கொடுத்தாருன்னு சாட்சி சொல்ற குரூப் இருக்கிறாங்க. சபையில் நின்று கர்த்தர் எனக்கு வீட்டை கட்டி கொடுத்தாருன்ட்டு மாதந்தோறும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கடனை வாங்கிக்கிட்டு.
ஹalleluya.
கேட்டால் நான் ஆண்டவர் பிள்ளை என்று பீத்திக் கொள்கிறார்கள். அது பாவம், அது பாவத்திற்கு அடையாளம். கர்த்தர் எனக்கு கார் வாங்குவதற்கு திராணி கொடுத்தார் என்று கடனுக்கு கார் வாங்கி கொண்டு மாதம் மாதம் என்ன செய்கிறாங்க? கடனை செலுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சாட்சி கேட்ட கர்த்தர் என்ன ஆசீர்வதித்தார்.
ஹalleluya.
கடன் வாங்கி ஒரு வாழ்க்கையை வாழுகிற குடும்பங்கள் அனைத்துமே பாவத்தில் நிறைந்திருக்கிற குடும்பமாக வேதம் நமக்கு சொல்லுகிறது.
ஹalleluya.
ஏனென்றால் விசுவாசத்தினால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கணுமே ஒழிய கடன் வாங்குதல் மூலமாக நமக்கு எந்த ஒரு காரியமும் கிடைக்க கூடாது. அது பாவம்.
ஹalleluya.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இப்படிப்பட்ட காரியங்கள் இருப்பது உண்மையிலே வேதனைக்குரியது. அது ஒரு அவமானம். சபையை நடத்துகிற ஊழியர்களிடமிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கடன் வாங்குதல் சபைக்குள்ள இருக்கிற மூத்த விசுவாசியிலிருந்து அப்புறம் இளைய விசுவாசிகளிலிருந்து அப்புறம் ஆரம்ப விசுவாசிகளிலிருந்து இனிமே புதுசா வரப்போகிற புறஜாதிகள் மூலமாய் வரப்போகிற புதிய ஆத்துமாக்கள் வரைக்கும் அந்த பாதிப்பு இருக்கத்தான் செய்து கொண்டிருக்கிறது.
ஹalleluya.
சபையை நடத்துகிறவரே கடன் வாங்க ஆரம்பித்தால் சபைக்குள் இருக்கிற எல்லாருமே எப்படித்தான் இருப்பாங்க? கடன் வாங்கித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற நிர்பந்தத்தில் தான் இருப்பார்கள்.
ஹalleluya.
அது பாவத்திற்கு அடையாளம். அப்ப சபையை நடத்துகிற ஒரு ஊழியக்காரன் கடன் வாங்குகிற விஷயத்துல போகக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் கடன் வாங்கினால் அவன் பாவம், அவன் பாவம் செய்கிறவன்.
ஹalleluya.
கடன் வாங்குதல் ஒரு அவமான சின்னம், கர்த்தர் மீது நம்பிக்கை இல்லை என்று வெளிப்படுகிறது. ஒரு ஊழியக்காரனை கடவுளை நம்பாமல் கையேந்துகிறவனாய் இருந்தால் அவனை விட ஒரு மோசமானவனை உலகத்தில் பார்க்க முடியாது.
ஹalleluya.
அவன் கடன் வாங்கி சபையை நடத்தினால் பின்பு ஜனங்களை அவன் ஏமாற்ற ஆரம்பிப்பான்.
மாதம் மாதம் கடனை அடைப்பதற்காகவே புதிய திட்டங்களை போடுவான். இதற்கு காணிக்கை, அதற்கு காணிக்கை, இந்த கூட்டம் அந்த கூட்டம், பொருத்தனை செய்யுங்கள், அதற்கு இதற்கு என்று என்ன செய்வான்? திட்டம் போடுவான். அவன் தான் பாவம் செய்தது மட்டுமல்லாமல் சபைக்குள் இருக்கின்ற அப்பாவி விசுவாசிகளையும் எப்படி ஆக்குறான்? பாவத்திற்கு உட்படுத்துகிறான். அல்லேலூயா.
Hallelujah.
அதனால விசுவாசம் நமக்கு ரொம்ப முக்கியம். விசுவாச வாழ்க்கைக்குள்ள கடன் வாங்குதல் ரொம்ப மோசமான ஒன்று. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
செய்தியினுடைய நோக்கம் இதுவல்ல, ஆனாலும் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்பி இதை உங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றேன்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.